அதிராம்பட்டினம் ஷம்சுல் இஸ்லாம் சங்கம். சம்சுல் இஸ்லாம் சங்கம் 16 பள்ளிவாசல்களை உள்ளடக்கியதும் பாரம்பரியமிக்கதுமான அகண்ட பரப்பளவை கொண்ட சங்கம் 1920ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது. பாரம்பரியமும் பல்வேறான வரலாற்று நிகழ்வுகளை தன்னகத்தே கொண்டிருக்கும் மகத்தான சங்கம். இந்த வருடம் முழுவதும் நூற்றாண்டு விழா காண்கிறது. அதன் நிமித்தம் பல்வேறான கொண்டாட்ட நிகழ்வுகள் நடைபெற்று வந்தாலும் 2020 நவம்பர் மாதம் தேதி 20, 21, 22 ஆகிய இந்த 3 நாட்கள் வெகு விமரிசையாக நூற்றாண்டு விழா நிகழ்வுகளை நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 1920 2020 சம்சுல் இஸ்லாம் சங்கத்தின் நூற்றாண்டு காலம் இது. இத்தருணத்திலே நான் செயலாளராக பணிபுரிவதில் சந்தோஷப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். 1919இல் எப்படிப்பட்ட நிலைமை நமது தாய்நாட்டில் இருந்தது என்றால், கிலாஃபத் மூவ்மெண்ட் ஏற்பட்ட காலம் அது. அதாவது துருக்கியை தலைமையிடமாக கொண்ட கிலாஃபத்தை மீண்டும் கொண்டு வருவதற்காக எழுச்சி ஏற்பட்ட காலம் 1919. 1919இலிருந்து 24 வரைக்கும் அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருந்தது. அதில் உச்சகட்டமாக 1920, அதாவது இஸ்லாமிய சிந்தனைகள் கொழுந்து விட்டு எரிந்தன. அந்த காலகட்டத்தில் நமது சம்சுல் இஸ்லாம் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த காலத்திலே எந்த ஒரு நிலைமை இருந்தால் இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி மக்கள் அதிகமாக கவனம் செலுத்தினார்கள். அதாவது கல்வி மேம்பாடு, கல்வியிலே தன்னிறைவு பெற வேண்டும் என்ற எழுச்சி ஒன்று மக்கள் மத்தியில் இருந்தது, முஸ்லிம்கள் மத்தியில் இருந்தது. இரண்டாவதாக சமுதாய மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும் என்ற இரு கொள்கைகளிலே அக்காலத்திலே மக்கள் முழுமையாக ஈடுபட்டு வந்தார்கள், முஸ்லிம் மக்கள் ஈடுபட்டு வந்தார்கள். இந்தியாவிலே அத்தருணத்திலே 1920இலே நமது ஊரிலே அந்த கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கி இந்த சங்கம் 1920இல் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் குறிப்பிட்ட விஷயம் என்னவென்றால், இதே 1920 தான் ஜாமியா மில்லியா டெல்லியில் ஆரம்பிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஆரம்பிக்கப்பட்ட இந்த சங்கம் பல பணிகளை செய்து வந்திருந்தது. ஆரம்ப காலத்திலிருந்தே பைத் சபா இருந்ததாக சொல்கிறார்கள். பைத் சபாவுக்கு பிறகு கல்யாண திருமண ஒப்பந்தங்களுக்கு பொறுப்பேற்று செய்தார்கள். ஆனால் இது தொடர்ந்து எப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டது என்றால், திருமணம், தலாக்கு, குலா போன்றவைகளோடு சொத்துரிமை பிரச்சனைகள், தனிநபர் சிக்கல்கள், மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு அமைப்பாக இது மாறி இருந்தது. இந்த சூழ்நிலையில் 2017ஆம் ஆண்டு நாங்கள் பொறுப்பேற்ற பிறகு மேற்சொன்ன அனைத்து பொறுப்புகளிலும் அனைத்து விஷயங்களிலும் ஒரு புதிய உத்வேகத்தை உருவாக்கி புதிய ஒரு முறையை ஏற்படுத்தி நாங்கள் அனைத்தையும் ஆராய்ந்து பார்த்து ஏன் இந்த சங்கத்துக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருப்பது என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அதற்கு முடிவு கட்டுவதற்காக மசூரா திட்டத்தை உருவாக்கினோம். அதன் பிறகு 100 நாட்களுக்கு தலாக் இல்லை என்று ஒரு முறையை ஏற்படுத்தி தலாக்குக்கு ஒரு வேக தடை ஏற்படுத்தி கொடுத்தோம். அத்தோடு நிற்கவில்லை, இதை மக்கள் நல திட்டத்தில் முக்கிய கவனம் செலுத்தக்கூடிய ஒரு முக்கிய அமைப்பாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணற்ற அவாவின் காரணமாக நாங்கள் மக்கள் நலனில் நாட்டம் கொண்டோம். கடந்த 2018 நவம்பரில் ஏற்பட்ட கஜா புயலானது நமக்கு பல வகைகளில் பாடங்களை கற்றுக் கொடுத்தது. இது ஒரு மாபெரும் பேரிடர். இந்த பேரிடரின் துயர் துடைப்பதற்காக நாங்கள் பணியில் இறங்கிய பொழுது மக்களின் உண்மையான துயரத்தை கண்டுகொள்ள வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்தது. ஒவ்வொரு வீடாக சென்று சென்று பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே அவர்கள் படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நாங்கள் உணர முடிந்தது. இதன் காரணமாக மக்கள் நலத்திட்டங்களில் முழு வேகத்தை காட்டி மக்கள் நல பணிகளில் நாம் ஈடுபடுவதோடு இளைஞர் அணியையும் மற்றவர்களையும் ஈடுபட வைத்தோம். பார்க்கின்ற பொழுது குறைந்தது ஒரு 450 வீடுகளாவது ரொம்ப கஷ்டத்தில் இருந்தது. அவர்களுக்கெல்லாம் உதவி செய்து வருகிறோம். 100 ஆண்டுகள் முடிந்துவிட்டது நம்ம சங்கம் ஆரம்பிச்சு. அதன் ஞாபகார்த்தமாக சென்டினரி ஹால் ஒன்று நம்ம உருவாக்கி இருக்கிறோம். இது எங்களுடைய இந்த 3 ஆண்டு கால சாதனைகளில் ஒரு முக்கியமான சாதனை. மிகப்பெரிய இடி என்னவென்றால் கரோனா பிரச்சனையாகும். இது உலகம் முழுவதும் உள்ள பேண்டமிக். அது உலகத்தை தாக்கியது நன்றாக தெரியும். அதே போல நமது முகல்லாவையும் கடுமையாக தாக்கியது. அதாவது நமது ஊரிலே இருக்கிற 10 முகல்லாக்களில், 10 ஜமாத்துகளில் 9 ஜமாத்துகளில் டெல்லிக்கு போனவர்கள் யாரும் கிடையாது. நம்ம ஜமாத்தில் சேர்ந்தவர்களும் சம்சுல் சங்கத்தை ஜமாத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் டெல்லிக்கு சென்றார்கள். ஆகவே அந்த டெல்லிக்கு சென்றவர்கள் லிஸ்ட்டை எடுத்து தொடர்ந்து நம்மளுக்கு இன்னல்கள் ஏற்பட்டது, சில பிரச்சனைகள் ஏற்பட்டது. இதையெல்லாம் சங்கம் முன்னின்று மக்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது. உதாரணமாக கொரோனா பாசிட்டிவ் வந்த பேசுகளுக்கு பக்கத்து வீடுகளில், அடுத்த வீடுகளில் ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்து மிகவும் சிரமப்பட்டு யாரும் முன்வராத காரணத்தினால் ஃபோர்ஸ் இறக்கி கொண்டு இதை வாங்கலாம் என்று அரசு அதிகாரிகள் முடிவெடுத்த போது 24 மணி நேரம் டைம் கொடுங்கள் எங்களுக்கு என்று கேட்டு நாங்கள் அந்த 24 மணி நேரம் டயத்தை வாங்கி அதுக்குள் யாராருக்கெல்லாம் அந்த டெஸ்ட் எடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் எடுத்துக் கொடுத்தோம். இப்படி எங்கள் பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. சம்சுல் இஸ்லாம் சங்கம் 1920 2020 100 ஆண்டு காலங்கள் முடிந்துவிட்டது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் பல நூறாண்டுகள் இந்த சங்கம் இருக்க வேண்டும். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். மக்கள் நல திட்டங்களில் பங்கு பெற வேண்டும். மக்களுக்கு உதவிகராகவும் உதவிக்கரம் நீட்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமது சங்கம் நமது நலன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதிரையில் வாழும் அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் அகிலகத்தில் வாழும் அதிரை இஸ்லாமிய சொந்தங்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது சம்சுல் இஸ்லாம் சங்கம் நூற்றாண்டு விழா கொண்டாட இருக்கிறது. 100 ஆண்டுகளை கடந்து மேலும் சிறப்பான பல சேவைகளை செய்ய இருக்கிறது.
அதன் அடிப்படையில் வருகின்ற 20, 21, 22 நவம்பர் மாதம் இந்த விழா சிறப்பாக கொண்டாட இருக்கிறது. ஆகையினாலே நாம் அதிரை மக்களாகிய உங்கள் அனைவர்களுக்கும் இந்த நூற்றாண்டு விழாவின் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கடந்த ஒரு 3 பெரிய சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஒரு சம்பவம் உலகத்தையே வாட்டி எடுத்த கொரோனா. இன்னொரு சம்பவம் இந்திய மக்களாகிய முஸ்லிம்களை மட்டும் வாட்டி எடுத்த CAA, NRC இது போன்ற மத்திய அரசின் சட்ட திட்டங்களால் பல பாதிப்புகள். மூன்றாவது அதிரை மக்களுக்காக மட்டும், இன்னும் சொல்லப்போனால் அதிரையை சுற்றி இருக்கிற கிராமங்களை தாக்கிய கஜா. இந்த மூன்றையும் நம்மளது சங்கம் மிகச் சிறப்பாக சில வேலைகளை செய்தது. CAA போராட்டத்திற்காக நாம் இங்கு இந்தியா முழுவதும் பல சாஹின் பாக்குகள் உருவாயின. அதே சாஹின் பாக் அதிரையிலும் ஒன்று உருவாகியது. அங்கே காலை உணவு பசியார அனைவர்களுக்கும் நம் சம்சுல் இஸ்லாம் சங்கம் கடைசி வரை, என்று துவங்கியதோ அன்றிலிருந்து கடைசி வரை அந்த காலை பசியார, சொல்ல போனாக்க பிரேக்ஃபாஸ்ட், அதோட உத்வேகம்தான் வந்து மக்கள் இன்னும் மேலும் போராட்டத்துக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமேன்னு சொல்லிட்டு அதை கையில் எடுத்து செஞ்சோம். கஜாவை பொறுத்தவரையில் எங்கெங்கெல்லாம் வீடுகள் பாதிக்கப்பட்ட சிரமப்பட்ட மக்களுக்கு வீடுகளை செப்பண்ணி விடுவது, EB line எங்கெங்கெல்லாம் போய் கிடைச்சோ அவங்களுக்கெல்லாம் அந்த பொருளாதார உதவி, இன்னும் இப்படி 3 விஷயத்தை மிக சிறப்பாக நம் சங்கம் செஞ்சது. இதுல முக்கியமாக சிசுவாங்கிற அந்த அமைப்பு, அதாவது ஒரு ஆல மரத்தின் ஒரு கிளை அல்லது விழுது, அந்த அமைப்பு அருமையாக செய்தது. ஒவ்வொரு திட்டத்தை செயல்படுத்தி இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் அவங்களே திட்டத்தை சொல்லி செய்ய வச்சாங்க. நம்மளுடைய நிர்வாகம் மிக சிறப்பாக அருமையாக செய்தது. 2016 முதலாவதாக சிஸ்வா எனும் அமைப்பு துவங்கப்பட்டது. சிஸ்வா என்றால் சம்சுல் இஸ்லாம் சங்கம் வெல்ஃபேர் அசோசியேஷன். நம்முடைய தாய் சங்கமான சம்சுல் இஸ்லாம் சங்கத்திற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அயலகத்தில் இருக்கும் நமது சொந்தங்கள் முயற்சி செய்து உருவாக்கப்பட்டது இந்த சிஸ்வா. இந்த வகையில் நாம் எல்லாரும் பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடுற நேரத்தில் நாமெல்லாம் ஹயாத்தா ஏதோ ஒரு பங்களிப்போடு இங்கே இருக்கிறத நினச்சிக்கிட்டு நாம் பெருமைப்படணும். இந்த விஷயம் எப்படின்னாக்கா, ஒரு நூற்றாண்டு மலர் ஒன்று மலர் தயாரிக்கலாங்கிற ஐடியா இருக்கிறோம். நாம நூற்றாண்டு விழாவாக சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். நமது சங்கம் நமது நலன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான மொஹல்லா உறவுகள், அல்ஹம்துலில்லாஹ், சம்சுல் இஸ்லாம் சங்கம் நூற்றாண்டு கண்டுகிட்டு இருக்கு. அதனுடைய முத்தாய்ப்பாக உள்ள விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. குறிப்பாக இளைஞர் அமைப்பு சம்சுல் இஸ்லாம் சங்கம் யூத் அசோசியேஷன் சிஷ்யா 2016 செப்டம்பர் மாதம் அங்கீகாரம் கிடைச்சிச்சு. அதோட அல்ஹம்துலில்லாஹ் இன்றைய வரைக்கும் மிக சிறப்பான முறையில் ஒவ்வொரு நிகழ்வும் மசூரா பிரகாரம் தான் நடந்துகிட்டு இருக்கு. யாரும் யாரும் தன்னிச்சா எந்த விஷயம் செஞ்சிட முடியாது. எடுத்தோடனே நாங்கள் வந்து என்ன பண்ணோம், எங்களுக்கு ஒரு ஆரம்ப கட்டமே எங்களுக்கு ஒரு ஆட்சி முறை, இந்தியாவோட ஆட்சி முறையும் ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு ஆட்சி முறை இருந்ததுனால டிமானிட்டேஷன் வந்துச்சு. அதுலேருந்து இன்னைய வரைக்கும் கொரோனா டைம் வரைக்கும் சங்கம் வந்து அந்த அளவுக்கு எல்லா வகையிலையும் பொறுத்த அனைத்து ஒட்டுமொத்த மொஹல்லா மக்களுக்கும் பயன்பெறும் வகையில சேவைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சம்சுல்லா சங்கத்துக்கும் சிஷ்யாவும் சிஸ்வாவும் இரண்டு கண்கள் போல. சிஷ்யா வந்து பிசிக்கலி உடல் ரீதியா செய்யக்கூடிய விஷயங்களை வந்து அருமையான முறையில செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் எங்களுக்கு என்ன ஒரு ஆசைண்டாக்கா, மொஹல்லால அவ்வளோ இளைஞர்கள் பரவி கிடக்குறாங்க. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க. அவங்க அவங்க ஒரு தெரு தெரு குழுக்களாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து சங்கத்தின் கீழ் ஒரு கொடையின் கீழ் கொண்டு வரதுக்கு பல மாதிரி முயற்சிகள் நடக்குது. மேலும் மேலும் வளமான ஒரு இளைஞர்கள் வர வேண்டியது இருக்கு. அங்க குறிப்பா நமது மொஹல்லாவுக்கு ரொம்ப சேலஞ்சான விஷயம் என்னண்டாக்கா கிரவுண்டு, ஃபுட்பால் கிரவுண்டா, கிரிக்கெட் கிரவுண்டா, வாலிபால் கிரவுண்டா, எந்த கிரவுண்டும் இல்லாமல் இருக்கு. நமது முன்னோர்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து இன்னைய வரைக்கும் அள்ளி இறைச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே. ஆனால் நம்ம ஜமாத்துக்கு இது வரைக்கும் கிரவுண்ட் இல்லாமல் இருந்துட்டு ரொம்ப கவலைப்படக்கூடிய விஷயமா இருக்கு. சங்கம் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்கள் வந்து நல்வழிப்படுத்தணும், இளைஞர்கள் வந்து ஆரோக்கியமான இளைஞர்களை வச்சுக்கணும், அவங்க வந்து நன்னெறி மாறாம போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கவனம் எடுத்து சங்கம் ஸ்போர்ட்ஸ் அகாடமின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. நவம்பர் 20, 21, 22 நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்கும் வண்ணமாக உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய துவா, உங்களுடைய பொருளாதார பங்களிப்பு மேலும் மேலும் சங்கம் இந்த நூற்றாண்டை கண்டது போல இன்னமும் பல நூற்றாண்டுகளை கண்டு மேலும் மேலும் நமது மொஹல்லாவுக்கு வலு சேர்க்கும் விதமாக வரக்கூடிய காலகட்டங்களில் வலுவான ஒரு கட்டமைப்பு கொண்ட நம்ம சங்கத்தை உருவாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். நமது சங்கம் நமது நலன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சம்சுல் இஸ்லாம் சங்க உறவுகளே, இந்த நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். சம்சுல் இஸ்லாம் சங்க இளைஞர் அமைப்பு 22/9/2016 அன்று சங்க நிர்வாகிகளால் ஒப்புதல் வழங்கப்பட்டு அந்த அன்னைக்கு ஆரம்பிச்சிச்சு. சம்சுல் இஸ்லாம் சங்க இளைஞர் அமைப்பு அப்படிங்கிற ஆரம்பித்த பிறகு பல்வேறு பணிகள் செய்யப்பட்டு 500 தாள் 1000 தாள் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு முடிவு பண்ணா, சரி மக்கள் இவ்வளோ கியூவில் நிற்கிறாங்களே, கஷ்டப்படுறாங்களே, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கப்போ இந்த சிக்கடி குளத்து இதுக்கிட்ட தான் அந்த இளைஞர் அமைப்பு மசூரா நடக்க முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது தோணுச்சு, சரி மக்களுக்கு ஏதாவது நம்ம செய்யணுமே அப்படின்னு சொல்லி உடனடியாக மசூரா பண்ணி, சரி மக்கள் வந்து எல்லா பேங்க்லையும் கியூவில் நின்றுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு உடனடியாக ஏதாவது செய்யணும், தாகத்துக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மசூரா பண்ணி சுமார் 1500 பேருக்கு மேலே குடி தண்ணீர், அவங்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கணும்.
மக்களுக்கு மட்டும் வழங்கல, பேங்க்ல உள்ள பணியாளர்கள் அவங்களும் சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. நம்ம மேலத்தூர் ஜும்மா பள்ளியாசல்ல வந்து இஜித்திமா நடந்துச்சு. அதுக்கு வந்து சில பொறுப்புகள் கொடுத்தாங்க. யாருக்கு கொடுத்தாங்க? இளைஞர் அமைப்பை கூப்பிட்டு மஷூரா பண்ணாங்க. 3 நாளும் இரவு பகல் பாராம எல்லாரும் ஒட்டுமொத்தமாக சொல்லணும், நிர்வாகிகள் மட்டும் இல்லை, மொஹல்லாவில் உள்ள எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு மஷூராவின் அடிப்படையில் பொறுப்புகள் பிரித்து கொடுத்து 3 நாள் முழுமையாக இருந்து இது பண்ணோம். அது இஜித்திமாக்கு வந்தவங்களும் உண்மையிலே பாராட்டினாங்க, இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஒரு கண்ணியமாக செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் திருக்குர்ஆன் மாநாடு நடந்துச்சு. திருக்குர்ஆன் மாநாட்டில் வந்து நம்ம மொஹல்லா சார்பாக ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக மசூரா செய்யப்பட்டு வர்றவங்களுக்கு ஆண்கள் பெண்கள் வந்தாங்க, பலாயிரக்கணக்கில் வந்தாங்க. அவங்களுக்கு வந்து குடி தண்ணீர், காலை நேரத்தில் மோர், அது மாதிரி உண்மையிலே அவங்களுக்கு பரிமாறப்பட்டுச்சு. கும்பகோணத்தில் வந்து பொது சிவில் சட்டத்தை எதிர்த்து தஞ்சை மாவட்ட உலமா சபை மற்றும் அனைத்து இயக்கங்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் சார்பாக ஒரு கண்டன மாநாடு நடந்துச்சு. அதுக்கு என்ன பண்ணோம், உடனடியாக மசூரா பண்ணிட்டு நம்ம மொஹல்லாலேருந்து போகணும்னு சொல்லிட்டு 10க்கு அதிகமான வேன்களில் வந்து உலமாக்கல் மற்ற மொஹல்லாவாசிகள் கூட்டம். இது வந்து யாராலும் மறக்கப்படாது. ஏன்னா சங்க வரலாற்றிலே வந்து இது முதல் முதல்ல வந்து ஒரு உத்வேகம் கொடுத்ததுக்கான ஒரு இதுன்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு உணவு ஏற்பாடு எல்லாம் செஞ்சு கொடுத்து நைட்டில் சந்தோஷமா வந்தாங்க. மற்ற மற்ற ஊர்களிலும் வந்தாங்க. நம்ம ஊர்லேருந்து நம்ம மொஹல்லாலேருந்து 10க்கு அதிகமான வேனில் மக்கள் போயிட்டு வந்தோம். அடுத்தது என்ன அப்படிங்கிற ஒரு கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சி இது பண்ணோம். சிறந்த கல்வியாளர்களை கொண்டு வந்து மக்களுக்கு 10, 12 முடிச்சுட்டு அவங்க என்ன பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரியர் கைடன்ஸ் நிகழ்ச்சி நடத்தணும். சில ஃபீட்பேக்கு நல்லா ஆர்வமாக இருந்தாங்க. மக்களுக்கு வந்து இந்த மாதிரி சரி சங்கம் வந்து இந்த மாதிரி விஷயத்துலையும் இதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதாவது ஆசையாக இருந்தாங்க. அதுக்கு வந்து முந்தைய வந்து நிர்வாகம் இது பண்ணாங்க, ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதே போல் இந்த நிர்வாகம் என்னன்னா மேலும் என்ன கல்வியாளர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால இந்த நிர்வாகத்தில் வந்து மேலும் அவங்க எல்லாத்துக்குமே என்னென்ன நல்ல விஷயங்களுக்கெல்லாம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து மேலும் ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி எந்த விஷயத்தையும் தடை பண்ணாம செய்யுங்க, நாங்க இருக்கிறோம் செய்யுங்க, நாங்க இருக்கிறோம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எப்போதுமே நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நம்ம மொஹல்லாக்குன்னு இல்லாம எல்லா மொஹல்லாக்கும் வாரி வழங்குறாங்க. அதே மாதிரி சங்க வரலாற்றுல வந்து கொடியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சில சகோதரர், வெளிநாடு வாழ் சகோதரர்கள் கோரிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில் மஷூரா செஞ்சு கொடியேற்றுற இது பண்ணோம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் வெளிநாடு வாழ் மக்களுடைய ஆலோசனை அந்த அடிப்படையில் வந்து கொடியேற்றத்துக்கு மசூரா செஞ்சு போன நிர்வாகம் இருக்கும்போதே ஏற்றணும். இந்த நிர்வாகம் அதுக்கு செஞ்சாட்டு இருக்கு. சிஷ்யாங்கிற அமைப்பு உள்ளூர்ல வந்து ஃபீல்டு பண்றாங்க. இரு அமைப்புகளும் சங்கத்துக்கு இரு கண்கள் மாதிரி. ஒரு கண் இல்லாட்டினா வேலை செய்யாது. வெறும் பணம் இருந்தா வேலை செய்ய ஆள் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி வேலை செய்ய ஆள் இருந்து பணம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி அல்லாஹ்வோட உதவினால இது ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்து இதுக்கு யார் உச்சிட்டார்களோ அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் நல்ல பரக்கத் செய்யட்டும், அவங்களுக்கு வந்து நல்ல செல்வங்களை கொடுக்கட்டும். மேலும் மேலும் மக்தபுடைய விஷயங்கள் அங்கே நடந்துகிட்டு இருக்குது. மக்தபு எவ்வளோ பிள்ளைங்க வந்து ஆரம்ப காலத்துடைய பாடத்திட்டங்கள் வேற, இப்போ உள்ள பாடத்திட்டங்கள் அடிப்படையில் நம்ம நம்ம சங்கம் தான் இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்தில் நம்ம டிஸ்ட்ரிக்டுக்கே ஒரு ஹப்பா மாறப்போகுது. அதுக்கு எல்லாரும் துவா செய்யுங்க. அதை கொண்டு எத்தனை பேர் பிரயோஜனம் அடைகிறாங்களோ, யார் யார் பொருளாதார உழையோ உடல் உழைப்பு கொடுத்தாங்களோ, குறைஞ்சபட்சம் துவா செஞ்சாங்களோ, மஷூரா பண்ணாங்களோ, அவங்களுக்கு அல்லாஹ் வந்து இம்மையிலும் மறுமையிலும் கண்டிப்பாக வெற்றி தருவான். இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இந்த நூற்றாண்டு விழா சிறப்பாக அமையணும். வருகிற 20, 21, 22 அன்னைக்கு சிறப்பாக நடைபெற இருக்குது. அதற்காக போட்டிகள் நடைபெறுது. உங்களால் எந்தெந்த வகையில் உதவி செய்ய முடியுமோ, பொருளாளர் உதவி செய்யலாம், உடல் உழைப்பு கொடுக்கலாம், துவா செய்யலாம், என்னென்ன வகையில் உதவி உழைப்பு அதாவது உதவி செய்ய முடியுமோ நீங்கள் கண்டிப்பாக கொடுங்க. நம்ம முஹல்லா இன்ஷால்லா மாற்றம் காணும். நம்ம சங்கம் வந்து பாரம்பரியமிக்க சங்கம். இதுக்காக கண்டிப்பாக உதவி செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து மென்மேலும் எல்லாருக்கும் நல்ல இதை கொடுக்கட்டும், பறக்க செய்யட்டும், மேலும் மேலும் வழங்குறதுக்கு, அதாவது பொருளாதார வழி வர்றதுக்கு பறக்க செய்யட்டும், உடலால் உழைக்கிறதுக்கு உடல் வலிமையை தரட்டும் இன்ஷா அல்லாஹ். நமது சங்கம் நமது நலன்.
2020 நவம்பர் மாதம் தேதி 20.